ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, ரொம்ப ஈஸியாகவும் சுலபமாகவும் செஞ்சிடலாம். எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வாங்க குழம்புக்கு தேவையான மசாலா பொருட்களெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஜீரகம் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்குங்க. மிளகு ஜீரகம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் லைட்டாக வணங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் 3 தக்காளி பழம் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூட வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா கொழைய வணங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு வணங்குச்சுன்னா போதுமான அளவாக இருக்கும். இந்த அளவு வணக்கினதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பாருங்கள் குட்டி குட்டி கத்திரிக்காயாக எடுத்திருக்கேன். ரொம்ப பெரிய கத்திரிக்காயாக எடுக்காமல் நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கிட்டு இப்படி நாலாக கட் பண்ணிவிட்டு நல்லா உள்ள பூச்சி சொத்தை ஏதாவது இருக்குதான்னு சொல்லி பார்த்து நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய் வணக்கிற அளவுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் இதில் எண்ணெயில் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா வணங்கி எடுத்ததுக்கப்புறம் நம்ம அதே எண்ணெயில் நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு வெந்தயமெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாய்க்கு சுத்தமாக காரம் இருக்காது. மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 பல் அளவுக்கு எடுத்து மிக்சி ஜாரில் பல்ஸ் 3ல் வச்சு நான் அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை வந்து இது கூடயே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா வணக்கி விடுங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட தேவையான மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் கூட குறைச்சி சேர்த்துக்குங்க.
இது கூட நான் வந்து புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். புளி வந்து கரைச்சி நம்ம கம்மியான அளவில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி தக்காளி பழம் 3 பழம் சேர்த்துருக்கோம். அதனால் புளிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. மூடி போட்டு சிம்மிலேயே ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் அப்படியே பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வணக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நீங்கள் வெல்லம் இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன் நம்ம இனிப்பு சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக தான் நம்ம வந்து வெல்லம் இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரை சேர்க்குறோம். கத்திரிக்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சோம்னா நல்லா அந்த மசாலா ஃப்ளேவர்லாம் கத்திரிக்காயில் இறங்கிரும். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து பச்சை கருவேப்பிலை சேர்த்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம தக தகன்னு நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஸ்டைல் பிடிச்சிருந்தா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.